கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தீபா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது ஆனந்த் மாமா சிக்னேச்சர் போடுவாங்களா மாட்டாங்களா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மீனாட்சி மேலே அன்பு பாசம்லாம் திடீர்னு வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல ஆனந்துக்கு. என்னால் இந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வந்து போட முடியாது. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டால் தான் உண்டுங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. ரியா நல்லவளா கெட்டவளா இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாமல் நம்மளாம் மீனாட்சியை வந்து பகைச்சிக்கிறதுல துளி கூட அர்த்தம் இல்லைங்கிற மாதிரி தான் ஆனந்த் வந்து யோசிக்கிறாங்க. என்னாலலாம் கையெழுத்து வந்து போட முடியாது, நீ ரியா வந்து வெறுத்து ஒதுக்கணும்னு முடிவு பண்ணுறியா அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அதுக்கெலாம் நீ ஆசைப்பட்டா கூட என்னால் சம்மதிக்க முடியாதுன்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. உடனே என்னை கையெழுத்தை வந்து போடுங்கன்னு சொல்லி இன்னொரு வாட்டிலாம் கேட்கக்கூடாது, இந்த பத்திரம் இருக்கனால தானே கேட்பீங்க. இன்னொன்று கார்த்தி போட்ட சவாலில் வந்து நிச்சயம் கார்த்தி ஜெயிக்கிறானா நான் ஜெயிக்கிறேனான்னு தெரியாமல் இந்த முடிவுக்கு என்னால் வர முடியாது, சரியா, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதுன்னு சொல்லி பத்திரத்தை கிழிச்சு தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனந்த் மாமா நிச்சயம் வந்து ரியாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து நல்லாவே தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம தீபாவும் மீனாட்சியும். இருப்பினும் வந்து அவர் ஏன் கடைசி நேரத்தில் வந்து பத்திரத்தை கிழிச்சு போடுறப்ப கார்த்தி ஒரு மாதம் சவாலுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பின்ன ரியா பக்கத்தில் இருக்கார்ல, என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் தான் எதோ சொல்லிட்டு மாமா கண்ணில் இருக்கிற காதல் வந்து வெளியில தான் தெரிஞ்சிருச்சுல, அவர் கூடிய சீக்கிரம் ரியா யாருங்கிற விஷயத்த வந்து தெரிய வைப்போம், தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபாவும் மீனாட்சியும். ஒரு பக்கம் வந்து ஃபேக்ட்ரிக்கு உள்ளே வந்து விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யா அப்பான்னு பார்த்து ஏதோ ஒரு தொழிலாளி ஏதோ ஒரு பொருளை வந்து வேகமாக வந்து கீழே வந்து போட்டாங்க, தெரியாமல் தான் போட்டாங்க. ரம்யா பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா நினச்சிட்டு இருக்க, உன்னால் ஒரு பொருளை கூட பத்திரமா வந்து பாதுகாக்க முடியாதான்னு சொல்லி அந்த தொழிலாளியை அடிக்கலான்னு வரப்ப கார்த்தி எங்கேருந்து இருந்தாங்கன்னு தெரில, மாதம் வந்து அவங்க கையை வந்து பிடிக்கிறாங்க. மேடம் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து என் கையை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் தப்பு எதுவும் அவங்கெல்லாம் செஞ்சுருந்தா நீங்கள் என்ன செய்யணும், ஒன்று வேலையை விட்டு தூக்குறேன்னு சொல்லணும், இல்லாட்டி சஸ்பெண்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு யார் வந்து உரிமை கொடுத்தது, அடிக்கிற அளவெல்லாம் உங்களுக்கெல்லாம் உரிமைலாம் கிடையவே கிடையாது. ஒன்று திட்ட கூட உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. என்னப்பா நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, உன்ன மாதிரி தொழிலாளியெல்லாம் வச்சுக்கிட்டு என்னாலலாம் வந்து வேலையெல்லாம் கண்டினியூவாக வந்து உனக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் கூட அதுவே கொஞ்சம் உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரில. ஆனால் கை நீட்டி அடிக்கிறதுக்கெல்லாம் ஓவர் டூ மச்சாக தான் பண்ணுறீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. இதெல்லாம் நினச்சிட்டு ரொம்ப சோகமாக வந்து குடுகுன்னு வந்து அவங்க கேபின்குள்ளே வந்துடுறாங்க. கார்த்திகிட்ட ஆரம்பத்தில் என்ன சொன்னோம், மற்றவங்களுக்காக வந்து பேசி என்ன வந்து பகைச்சிக்கூடாதுன்னு ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருந்தோம். கார்த்தி இந்த மாதிரி செஞ்சுருக்கானா அவனை வேலையை விட்டு கண்டிப்பாக தூக்கி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாணிக்கம் வந்து பேசுகிறாங்க, என்ன கார்த்தி நீ வேலையை விட்டு போகிற போல இருக்கு, நான் என்னென்ன பண்ணேன், பின்ன அந்த அம்மா ஏதாவது வில்லங்கம் பண்ணாமல் விடவே விடாது, எதிர்த்து பேசினாலே வேலையை விட்டு தூக்கிடும், இதில் நீ வேற அந்த அம்மா கையை பிடிச்சி மாஸ் பண்ணியிருக்க, நீ இந்த கம்பெனியில் இருந்தான்னு வச்சுக்கேன் அவங்க டம்மியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உன்னெல்லாம் அந்த கம்பெனியில் வந்து வச்சுப்பாங்களா? உனக்கு நான் வேறு கம்பெனிக்கு வந்து ரெஃபர் பண்ணுறேன், அந்த கம்பெனிக்கு போ. அண்ணன் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன். என்னென்ன மற்றவங்களாம் அமைதியாக இருக்கீங்க, எல்லாரும் கேட்க மாட்டீங்களா? நாங்கள் இது மாதிரி அசிங்கப்பட்டே பழகிட்டோம்ப்பா, எங்களுக்குன்னு குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்குது, அதனால் அவங்களுக்காக யோசிச்சோன்னா எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு எல்லாரும் இப்படியா இருப்பீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. தப்பு சரியெல்லாம் இந்த கம்பெனியில் வந்து பேசக்கூடாதுன்னா ஆரம்பத்துலேருந்து நாங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியோட தொழிலாளர்கள்லாம் அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மேனேஜரை வந்து கூப்பிட்றாங்க. நம்ம ரம்யா, நீ என்ன பண்ணுறன்னா கார்த்தியை கூப்பிட்டு அவனுக்கு வேலை இல்லைங்கிற விஷயத்தை வந்து தகவல் சொல்லிவிடு. மேடம் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சுன்னொன்னே அவர் மனசில் வந்து நினைக்கிறாங்க, கார்த்தியை வச்சு தான் நம்ம கண்டிப்பாக தொழிலாளர்களை எல்லாம் ஒற்றுமையாக்கி ரம்யாவுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பு வந்து வைக்கணும். கார்த்தி வந்ததுக்கப்புறம் தான் நம்பிக்கையே வந்திருக்கு. ரம்யாவோட திமிருக்கெல்லாம் முடிவு வந்து கட்டி ஆகணும். எத்தனை வாட்டி நம்ம எல்லாரையும் வந்து மனுஷனாக கூட பார்க்காம வந்து அசிங்கப்படுத்தியிருக்கா. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும்னா கார்த்தியை மட்டும்தான் வச்சு தான் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்? அதுக்கு கார்த்தியை வந்து இந்த கம்பெனிலேயே நிரந்தரமாக தங்க வைக்கணும். அதுக்கு ரம்யா கிட்ட ஐஸ் வைக்கிற மாதிரி தான் பேசணும். என்ன மேடம் அவங்கள வேலையை விட்டு தூக்க போகிறீங்களா? ஆமாம், இப்படி தூக்குனாங்கன்னா என்ன அர்த்தம்? கார்த்தியை வந்து நீங்கள் சமாளிக்க முடியாமல் தோற்று போயிட்டீங்கன்னு எல்லாரும் நினப்பாங்களா மாட்டாங்களா? ஆமாம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கார்த்தியை வந்து இந்த வேலையே வேணான்னு சொல்லி ஓடி போகணும், அதுக்கு தான் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? என்ன மேடம் நீங்களாக வேலையை விட்டு தூக்குனீங்கன்னா நீங்கள் தோத்ததா அர்த்தம். கார்த்தியாக வந்து வேலையை விட்டு போனானா அவன் தோத்ததா அர்த்தம். நீங்கள் தோக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை கார்த்தி தோக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கரெக்ட். கார்த்திக் இனிமேட்டு வேலையை வந்து ஜாஸ்தி வந்து கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி அவனை இப்போதைக்கு கூப்பிடுங்க. நல்ல வேலை கார்த்தியோட வேலையை எப்படியோ சேவ் பண்ணிட்டோம், அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மேனேஜர் கார்த்தியை வந்து கூப்பிட்றாங்க. போ தம்பி போ, எப்படி இருந்தாலும் உனக்கு வேலை வந்து கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்கன்னு சொன்னேன். நீ ரொம்ப வந்து திமிரா கெத்தாக பேசுகிற, இருப்பினும் வந்து நியாயத்தை தான் பேசுகிற. அப்படி இருக்கும்போது உனக்கெலாம் நான் வேலையை விட்டாலாம் தூக்க மாட்டேன், கண்டினியூவாக நீ இந்த கம்பெனிலேயே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி வந்து கார்த்தி மாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. மாணிக்கம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, என்ன கார்த்தி கையில் எந்த பேப்பரும் இல்லை, என்னாச்சு உன்னை வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்களே, பேப்பர் கூட கொடுக்காத அளவுக்கு தூக்கிட்டாங்களா? சரி சரி, நான் வந்து உன்னை இன்னொரு கம்பெனிக்கு வந்து ரெஃபர் பண்ணுறேன், நாளையிலேருந்து அந்த கம்பெனியில் வந்து சேர்ந்துக்க, எனக்கும் வந்து ஒரு 10 கம்பெனி எல்லாம் தெரியுங்கிற மாதிரி மாணிக்கம் வந்து சொல்கிறாங்க. நீ சின்ன பையன்ப்பா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன என்கிட்டேருந்து தொழில் தான் நீ கற்றுக்க முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அவர் காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கம்பெனிலேயே என்னை கண்டினியூவாக வந்து வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் என்னால் நம்ப முடியல கார்த்தி, நிச்சயம் அவங்க உன்னை பழி வாங்காமல் விட மாட்டாங்க, உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கேன், யதார்த்தமாக இதோட அவங்கள நீ சந்திக்க முடியாமல் போயிடும், உன்னை பழி வாங்க முடியாமல் போயிடும். ஆனால் நீ இந்த கம்பெனியில் இருந்தேன்னு வச்சுக்கேன், நீ பண்ண ஒரு விஷயத்துக்கு அவங்க திருப்பியும் வந்து ஏதாவது பதிலடி கொடுத்தே ஆவாங்க. நீ நியாயமாக தான் நடந்திருக்க, யாரையோ ஒருத்தவங்களை அடிக்க வரப்ப நீ கையை பிடிச்சிருக்க, ஆனால் அவங்களுக்கு அப்படிலாம் தெரியாது. பார்த்துக்க கார்த்தி, உஷாரா இரு, அந்த அம்மாவெல்லாம் நம்பவே முடியாது. சரிண்ணே அப்படி என்ன தான் செஞ்சிருவாங்கன்னு நம்மளும் பார்த்துருவோங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து பதுங்கி பதுங்கி போகிறாங்க. அந்த இடத்துல வந்து மைதிலியும் நம்ம தீபாவும் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து குப்பைத்தொட்டில் போடாமல் வேற எங்கேயோ ஒழிச்சு வைக்கிறாங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து எடுக்கிறாங்க. என்னது இது, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லி படிச்சும் பார்க்குறாங்க. இங்கிலீஷில் வந்து எழுதியிருக்கு. உடனே வந்து மைதிலி கிட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் தெரிலன்னு மீனாட்சி கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மீனாட்சி முன்னாடி நின்று இதை காட்டுறாங்க. இதுவா, இது வேற ஒரு விஷயத்துக்காக வந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி இதை தீபா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த விஷயத்த நம்ம ஐஸ்வர்யா வந்து சாப்பிட்டானா நிச்சயம் அவள் ப்ரெக்னென்ட் இல்லைங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அவள் தான் சாப்பிட்றாளா இல்லை ரியா சாப்பிட்றாளான்னு நமக்கு தெரியாது. அப்போ நான் ஐஸ்வர்யா ரூமை சோதித்து பார்த்தா தெரிஞ்சிருங்கிற மாதிரி மைதிலி சொன்னனால மைதிலியும் நம்ம தீபாவும் குடுகுடுன்னு வந்து ஐஸ்வர்யா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஏன்னா இப்போ ஐஸ்வர்யா வந்து இல்லை, அவங்க ரூம்லேருந்து ஏகப்பட்ட கபோர்ட்லேருந்து இந்த பொருளை வந்து எடுத்துட்றாங்க. அப்போனா நிச்சயம் ஐஸ்வர்யா அண்ணி தான் அதை சாப்பிட்றாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. முதல்ல இதை மீனாட்சி கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு மீனாட்சி கிட்ட வந்து அப்படியே ஷேர் பண்ணிடுறாங்க. ஒத்து மொத்த இதுவும் அங்கே தான் இருக்குது, டசன் கணக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, அப்போனா அத்தையும் இந்த வீட்டுக்கு எல்லாரையும் வந்து ஏமாத்திருக்கா, முக்கியமாக அருணை வந்து ஏமாத்திருக்கா. இந்த விஷயத்த வந்து சொன்னால் எல்லாரும் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, என்ன செய்வாங்க ஒன்றும் புரியல. அவளோட இந்த மோசமான செயலை வந்து அத்தைக்கிட்ட சொன்னால் எப்படி இது எல்லாத்தையும் அவங்களால ஏற்றுக்க முடியும்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அட்டகாசமாக மாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.